தண்ணியாக இருக்குங்க. நோ
இதுதான் நாங்கள் தங்கியிருந்த இருக்கிற வீடு. இது சைட் ஒர்க் முடிச்சுட்டு வருவோம். ஓகேங்களா?
அந்த புளியெல்லாம் காட்டுங்க
இது பாருங்க, லைவாக வந்து காட்டெருமை சுற்றிங்குது. ஒரு பன்னெண்டு காட்டெருமை சுற்றிங்குது. அதில் தெரியுதான்னு தெரில, ஆனால் குட்டியாக தெரியும்.
காட்டியா
ஆ, குட்டியாக கருப்பாக தெரியுது பாருங்க.
ஒன்று நல்லா நேராக பார்த்துக்குது பாரு நம்மள.
பாருங்க, குட்டி குட்டியாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் காட்டு எருமைங்க.
அந்த பக்கம் போகுதுடா அது.
நாங்கள் இங்கே இருக்கோன்னா எங்களுக்கு ஏற்ற மாதிரி மலையில் இவ்வளோ காட்டு எருமை சுற்றிக்கின்னு இருக்குது.
கால் வெள்ளையாகுது.
கால் வெள்ளையா கொம்பு கூட கலர் கலர் எப்படி போறாங்க பாரு லைனா. வேற அந்த ஒன்று மட்டும் யானை மாதிரி மேய்ஞ்சிக்குது. இந்த தோட்டத்தில் இருக்குதுன்னா.
ஓ அது பாரு, ஒன்று நேராக நம்மளை பார்த்துக்குது பாரு. மேலே ஒன்று கீழே ஒன்று பாரு, ரெண்டும்.
பார்க்கல மேய்ஞ்சி.
இல்லை ஃபஸ்ட்டு பார்த்துச்சு நேராக மெம்பரில் நேராக பார்த்துச்சு.
இது அந்த பக்கமா போகுதுடா, இந்த பக்கம் இறங்க மாட்டேங்குது.
இதுதான் நாங்கள் இருக்கிற வீடுனா இது வரைக்கும் வந்துட்டு போவோம்மா. சிறுத்தை,
வந்து வந்துக்குது,
கரடி வேற வந்து போய் இது விட்டாண்ட.
கரடி, சிறுத்தை, காட்டு எருமை இப்போ அங்கே இருக்கிறதெல்லாம்.
வளர்த்த புள்ளி வந்துக்குது, வளர்க்காத புள்ளி வந்துக்குது.
நாங்கள் அமுச்சு விட்டுக்கிறோம் பாரு அந்த புலியெல்லாம் கூட. எத்தது கார்லேருந்து வெளியே அங்கே மூஞ்சி கூட காட்ட முடியல, அதை பார்த்து பயத்தில்.